பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை தற்போது செய்தியாளர்களை சந்திக்கிறார். பார்க்கலாம்.
கதர் சட்டை கமல்ஹாசன் அப்புறம் உங்களுக்கு தான் பொருத்தமா இருக்கு.
ஆனால் நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை 10 மணி என்னுடைய வீட்டில் நடத்தப்படும்.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா.
நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன். நான் செருப்பு போட மாட்டேன்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
ஹலோ மிஸ்டர் புண்ணாக்கு, எப்ப வந்தீங்க? எப்படி இருக்கீங்க? இவர் யாரு? இவர் தான் உங்க பொண்ணை பார்க்க வந்திருக்க மாப்பிள. ஹலோ மிஸ்டர் மாப்பிள, welcome welcome.
இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் திமுக காரன் அப்படிங்கிற புகைப்படம் தேவைப்படுது.
உண்மை உண்மைமா சத்தியமா?
அதை வைத்து அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ரவுடி ரெஜிஸ்டர்ல அந்த பேர் வரக்கூடாது.
பொய் சொல்றீங்க.
ரவுடி ரெஜிஸ்டர் பேர்ல இருந்தா 21 நாளைக்கு ஒருக்கா நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுவீங்க. என்னப்பா பண்ற?
எல்லாரும் இங்க தான் இருக்கலா, வாங்க வந்து கழுத்து விட்டு போங்க வாங்க. டேய் நீ யாரா கோமாளி, இங்க வந்து யாரா போனாங்க.
இந்த மாசம் பேங்க் அக்கவுண்ட் எவ்வளவு பணம் வந்துச்சு? ஏன்னா நானும் காவல்துறையில 9 ஆண்டுகள் குப்பை கொட்டி இருக்கின்றேன். நானும் காவல்துறையில 9 ஆண்டுகள் குப்பை கொட்டி இருக்கின்றேன்.
இந்த பாருப்பா, இதுக்கு முன்னால இருந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் இருக்காரே, அவர் என்னை வேலையை விட்டு விரட்டுறதுக்காக கக்கிசிய கழுவு சொன்னார். அப்பயே நான் அசரல. ஏன்? நான் பார்க்கிற போலீஸ் உத்தியோகத்தை காப்பாத்தி ஆகணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் தெரிஞ்சுக்க.
பக்கத்து வீட்டுக்காரனை வந்து சாட்சி சொல்ல சொல்ல நீ ஒழுக்கமா இருக்கேன்னு கையெழுத்து போட சொல்லி, இதெல்லாம் ரவுடி ரெஜிஸ்டர் நடக்கக்கூடிய, ரவுடி பெரேல் நடக்கக்கூடிய விஷயங்கள்.
இந்த ஊர்ல யார் யார் மேல என்னென்ன கேஸ் இருக்கு, டோட்டல் ரவுடிங்களோட லிஸ்ட், நாச்சியார் பொறுத்த அத்தனை டீடைல்ஸ் இன்னும் 5 நிமிஷத்துல என்னோட டேபிள் மேல இருக்கணும். ஓகே?
அதுக்கு போகக்கூடாது என்பதற்காக இந்த புகைப்படம் தேவைப்படுகிறது. அரசியல் அங்கீகாரம், அடையாளம் தேவைப்படுது.
டேய், உனக்கு யார வேணாலும் தெரியலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா எனக்கு யாரையும் தெரியாதுடா. பாண்டா பொம்மை மாதிரி இருந்துட்டு காண்டி ஏத்திட்டு போறான்.
அதை வைத்து மறுபடியும் ஒரு குற்றத்தை செய்திருக்கிறான். இதுதான் எங்களுக்கு கோபம். அவன் திமுக இருக்கிறது எங்களுக்கு கோவம் இல்லை.
அப்படியா?
திமுக என்கின்ற கட்சி போர்வை இன்னைக்கு குற்றம் செய்பவர்களுக்கு தேவைப்படுகிறது.
சட்டத்தின் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் குற்றம் விளைவித்தவர்களை புகார் பெற்றவுடன் குற்றவாளிகளை 3 மணி நேரத்திலே கைது செய்திருக்கின்றோம்.
அங்க இருந்து அப்படியே அமைச்சர் பக்கத்துல போனாவே அந்த லோக்கல் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசருக்கு, கிரைம் கான்ஸ்டபிளுக்கு, இன்டெலிஜென்ஸ் பார்க்கக்கூடிய ஹெட் கான்ஸ்டபிளுக்கு எல்லாம் தெரியும், அண்ணே அவன் திமுக இருக்கானே அந்த பையன்.
திமுக என்கின்ற போர்வை இருந்தனால மட்டும்தான் இந்த அக்யூஸ்ட் அந்த பொண்ணு மேல கை வச்சிருக்கான்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை தவிர அந்த எஃப்ஐஆர் யாரும் வெளியே விட முடியும். எல்லாமே இன்டர்நெட் புரோட்டோகால் ப்ரொடெக்டட். அவ்வளவு ஈஸியா ஹேக் பண்ண முடியாது சிஸ்டத்தை.
பாத்தீங்களா சார், அழ விடுறான் அப்பால போனாலும் அஷ்டமத்து சனி அக்கல்ல பூந்துக்கிறான்.
இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் சார்? காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் இருக்கீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? வெக்கமா இல்லையா?
என்ன இது?
நான் பேசுறது பிரதமர் மோடி அவரை ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கறக்காக ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிட்டு இருக்கேன்.
டேய், ஏன் அழுகுற?
அதனால்தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றோம். இந்த அரசியல் நீ ஆகாதுங்க, இந்த அரசியல் ஆகாது.
சொல்லல, நல்லா காமெடி பண்ணுவாப்லன்னு.
மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டனாக நான் ஒரு சங்கல்பம் எடுத்தேன். 11:30 வரைக்கும் டாய்லெட் இல்லாத மண்டபத்துல பார்த்து அடைச்சி வச்சு எத்தனை சித்திரவதை தொண்டங்க பண்ணி அனுப்பிப்பாங்க. அதனால இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்லை. இன்னிலிருந்து நாங்க வேற மாதிரி தான் உங்களை டீல் பண்ண போறோம்.
இவனே ஒரு ப்ராப்ளம், இவன் எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறான்?
பேசுறதுக்கு ஆளு இருக்கிறாங்க. சமூக நீதினு பேசுறதுக்கு 10 பேர் இருக்கா.
மறுபடியும் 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 முதல்ல சொல்லுங்க.
பாரதிய ஜனதா கட்சினா சமூக நீதி இல்லைன்னு பேசுறதுக்கு 50 பேர் இருக்கா.
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம் இதை வரவேறுங்க. ஏங்க எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லிக்காருங்க அவரு.
ஆனால் நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை 10 மணி என்னுடைய வீட்டுக்கு வெளியே நான் நடத்த போறேன். நாளை காலை 10 மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை 6 முறை நான் அடித்துக் கொள்ளப் போகிறேன்.
இந்த பாருங்க, நீங்க சொன்ன சொல்ல நிறைவேத்துற வரைக்கும் இந்த கண்ணாத்தா அவத்த கூந்தல முடியவே மாட்டா.
நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன். நான் செருப்பு போட மாட்டேன்.
ஐயோ அம்மா, தாங்க முடியலையே. ஒரு குடும்பத்துல ஒரு ஃப்ராட் இருந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஒட்டுமொத்த குடும்பமே ஃப்ராடா இருக்கிற இதாண்டா பாக்குறேன். எப்பா என்னென்ன டிராமா போடுறான், தாங்க முடியலடா எப்பா சாமி.
நான் செருப்பு போட மாட்டேன். நான் செருப்பு போட மாட்டேன்.
இனி வந்தா என்ன வரல என்ன என்ன?
இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்ச செருப்பை கழட்டுன்னா நீ ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன். பாத்தல.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
நாளையிலிருந்து 48 நாட்கள் நான் விரதம் இருக்க போகிறேன்.
ஐயோ அம்மா, ஐயா அம்மா, ஐயா ஐயா ஐயா.
பிப்ரவரி 2வது வாரம் முடியும். 6 படை வீட்டுக்கு நான் போக போறேன்.
முருகபெருமான்ட்ட முறையிட போறேன்.
எனக்கு கராத்தாலாம் தெரியும், தெரியும்ல.
திமுக ஆட்சியிலிருந்து போற வரைக்கும் வருங்கால
நீங்கள் கோவப்படுறது நீங்கள் பாடிக்கு தாங்காது.
சும்மா அந்த வடக்கு தெற்கு வடக்கு தெற்கு
போகாத. இந்த செருப்பு எடுத்துட்டு போயா.
செருப்பை எடுத்து குடுக்கிறா எரியான்னு எவனுக்கா தெரியும்?
மல்யுத்த வீராங்கனைகளுக்கு ஏற்பட்ட கொடுமைக்கு எத்தனை நாட்கள் போராட்ட களத்திலே இருந்தார்கள்? அவர்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டதா?
இது என்ன சப்போர்ட் இல்லாம நிக்குது? வந்த அன்னைக்கே கண்ணுகளை கத்திய விட்டு ஆட்டிட்டானே. டேஞ்சரஸ் பிள்ளை. இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ண.
மணிப்பூரிலே இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது வன்முறை.
அம்மா அம்மா.
என்ன அம்மா அம்மா?
சும்மா.
பொள்ளாச்சியிலே அண்ணா என்னை விட்டு விடுங்கள், அண்ணா என்னை விட்டு விடுங்கள் என்று அபய குரல் கேட்டபோது கூட அந்த பாலியல் தொந்தரவு நடந்ததை நீங்கள் நன்றாக அறிவீர்கள்.
ஓ, சாரி சார்.
என்ன கத்தியில விளையாட்டு.
அப்பொழுது புகார் பெறுவதற்கு கூட அந்த ஆட்சி முன்வரவில்லை. எத்தனை நாட்கள் கழித்து புகாரை பெற்றார்கள்? எத்தனை நாட்கள் கழித்து கைது நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள்?
என்னடா அறிவு இருக்கா அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயிற்றுக்கு சோறு தானே திங்கிற. தமிழ்நாட்டுல ஒரு அக்யூஸ் கட்டிப்பிடிச்சு அழுத ஒரே ஒரு போலீஸ் ஆபீசர் நீதானா?
குற்றம் விளைவித்தவர்களை புகார் பெற்றவுடன் குற்றவாளிகளை 3 மணி நேரத்திலே கைது செய்திருக்கின்றோம்.
No, in Tamil Nadu you call this Annamalai. Yeah. You call him the Singham of the... According to me, he's a joker. I don't have any hesitation to call him a joker. Because he has not done that Singham-like action in the Karnataka.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்திற்கு கண்டனம் தெரிவித்து பாஜகவினர் வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் நடத்த முயன்றனர். அப்போது மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ஒரு பூவும் இல்லாமல் பொட்டும் இல்லாமல் போனார்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையை கண்டித்து வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் நடத்திய பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
என்ன பிரச்சனை உனக்கு? சொல்லுப்பா, என்ன பிரச்சனை?
அப்போது நான் என்ன தீவிரவாதியா என்றும் எங்களை கைது செய்ய காட்டும் ஆர்வத்தை அண்ணா பல்கலைக்கழகத்தில் காட்டியிருந்தால் அப்பாவி பெண் பாதித்திருக்க மாட்டார் என கொந்தளித்தார்.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கணும்.
தமிழ்நாட்டில் ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு பெண் மட்டும் இல்ல, தொடர்ந்து பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
அதுக்கு போராட வந்ததுக்கு இத்தனை பேர் கூப்பிட்டா நான் சொல்லிட்டு தான் வருவேன்.
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
வர மாட்டேன் நானு. போராடுறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு.
ஏய் அடச்சி கேவலமா அடிக்காத.
நான் வள்ளுவர் கோட்டத்தை விட்டு வர மாட்டேன் நானு. வர மாட்டேன் நானு. போராடிட்டு தான் வருவேன் நானு.
நீங்கள் கோவப்படுறது நீங்கள் பாடிக்கு தாங்காது.
அதாவது இந்த போலீஸ் அங்க ப்ரொடெக்ஷன் கொடுத்திருந்தா அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்கல்ல.
மனுஷன் போலி நோட்டு தயாரிக்கிறான், ஆனா நோட்டு போலி மனுஷனையே தயாரிக்குது.
இதே போலீஸ் இங்க இவ்வளவு பேர் கூட்டதுக்கு அங்க உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கலாம்ல.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
ஆக இதுல என்ன அடக்குமுறையா தீவிரவாதியா நாங்கெல்லாம்?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, வசந்த மண்டபமே வா.
ஆரம்பிக்கலாமா?
தமிழகம் ஒரு பாதுகாப்பான மாநிலம்.
சூப்பர்.
பெண்களுக்கு அதுவும் அவர்களுடைய கல்வியாகட்டும் வேலை வாய்ப்பாகட்டும் ஒரு சிறந்த இடத்தை கொடுக்கின்ற மாநிலம் என்கின்ற பெயர் தமிழகத்திற்கு எப்போதும் உண்டு. ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற கிரிமினல் சம்பவங்கள் அதிர்ச்சியை உருவாக்குகிறது.
ஏன் இப்ப கோவப்படுறீங்க?
மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் ஒரு குற்ற சம்பவம் நடைபெறுவதற்கும் பாதுகாப்பாக இருக்கும் என்று நம்பப்படுகின்ற கல்வி நிலையங்கள், வேலை செய்கின்ற அலுவலகங்கள்,
கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
பொது போக்குவரத்து பகுதிகள், இங்கெல்லாம் பெண்களுக்கு எதிரான பாலியல் சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது
நல்லா மூச்சு முட்டை பேசுனீங்க, எல்லாரும் கை தட்டிட்டு கேவலப்படுத்திட்டு போயிட்டாங்க.
மாநில அரசு பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி கவலைப்படுகிறதா என தெரியாத சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது.
ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியா?
நேற்று அண்ணா பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாக ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற தகவல் அதிர்ச்சி அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
மாநில அரசு ஏன் இதுல மாநில அரசு நாங்க சொல்றோம் அப்படின்னா, கைது செய்யப்பட்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகி.
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எங்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சமீப காலமாக நடக்கின்ற குற்றங்களில் ஒரு பேட்டர்ன் இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை வைக்கிறார்.
No, in Tamil Nadu you call this Annamalai. You call him the Singam of the. According to me, he's a joker.
யாரெல்லாம் இம்மாதிரி குற்ற சம்பவங்களோடு இருக்கிறார்களோ அவர்களை பற்றி ஒரு தெளிவான புரிதலை அவருடைய அமைச்சர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் கொடுக்க வேண்டும். இந்த சம்பந்தப்பட்ட நபர் இதற்கு முன்பாகவே அவர் மீது பல்வேறு குற்றங்கள் இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வருகிறது.
வெட்டித்தனமா பேசுற, வெட்டிட்டு பேசுறியா?
அவசரப்படாதயா, தேர இழுத்து தெருவுல விட்டு போறான். இங்க வேற கை வேற நடக்குது, சொன்னா கேளு. தவறு கிவரி மேல விழுந்தா அநியாயமா ஒரு உசுறு போயிருமியா.
அதனால் தமிழக அரசு இது போன்ற வழக்குகளில் நடவடிக்கை கடுமையாக எடுப்பதோடு பாதுகாப்பான சூழ்நிலையை பெண்களுக்கு உருவாக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கிறோம்.
எல்லாத்தையும் அனுசரிச்சு போறதா மனுஷத்தனம். தப்பு பண்ணா தட்டி கேட்க போலீஸ் இருக்கு, தண்டனை கோர்ட் இருக்கு. கேட்கறதுக்கு நடுவில் நம்ம என்ன சாமியா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான்.